G Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மீனா. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா சினிமா பத்தி சில இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபிலிம் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் அவார்டுங்கிறது அவ்வளோ ஒரு ஈஸியான விஷயம் இல்லை. அதுவும் oscar அவார்டுலாங்கிறது ஒரு பெரிய அங்கீகாரமாக தாங்க நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம். யூஎஸ்ல oscar விருதுலாம் நடந்துட்டு இருக்கு. அதுல எல்லா நாட்டுல இருந்துமே நிறைய மூவிஸ் நாமினேட் ஆயிட்டு இருக்கு. இந்தியால இருந்து நிறைய மூவிஸ் நாமினேட் ஆயிருந்ததுங்க. குறிப்பா ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று நாமினேட் ஆயிருந்ததுங்க. அந்த ஷார்ட் ஃபிலிமோட நேம் அனுஜா. அதை டைரக்ட் பண்ணது வேற யாரும் இல்லைங்க, நம்ம priyangachopra தான். அதோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு பார்த்தோம்னா, அனுஜாங்கிற ஒரு ஒன்பது வயசு சிறுமியோ அவளோட தம்பியும் எப்படி லைஃப்ல சர்வே பண்றாங்கிறதாங்க இதோட ஸ்டோரி. இந்த ஷார்ட் ஃபிலிம் வந்து இந்தியால மட்டும் இல்லாம பல நாடுகள்லயுமே பயங்கரமா வரவேற்பு பெற்றுச்சுங்க. கண்டிப்பா இது வந்து oscar அவார்டை வின் பண்ணணும்னு எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கு ஆப்போசிட்டா I'm not a ரோபோட்டுங்கிற ஒரு ஷார்ட் ஃபிலிம் தாங்க இந்த வருஷம் oscar அவார்டை வின் பண்ணிச்சு. ரீசெண்டா ajithோட குட் பேட் அக்லியோட டீசர் நம்ம எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சு. ajithோட ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு இந்த டீசர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த மூவி நெக்ஸ்ட் மந்த் ஏப்ரல் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அதே சமயம் dhanush நடிச்ச idlykadai மூவியுமே ரிலீஸ் பண்றதா இருந்துச்சுங்க. பட் ஆனா dhanush சைட்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு வசூல் ரீதியா கிளாஷ் ஆகும், அதனால idlykadai மூவியை ஆகஸ்ட் மந்த் நான் ரிலீஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. Because ஏன்னா டிராகன் மூவி ரிலீஸ் ஆக போதுதான் இவர் டைரக்ட் பண்ண நீக் மூவி ரிலீஸ் பண்ணாங்க. அது வசூல் ரீதியா பயங்கரமா பேக் வாங்குச்சு. அதனால கூட மேபி dhanush இப்படி யோசிச்சிருந்திருக்கலாம். பட் ஆனா dhanushோட ரசிகர்கள் யாருக்குமே இந்த டிசிஷன்ல உடன்பாடு இல்லைங்க. அவங்க எல்லாருமே எக்ஸ் தளத்துல அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீங்க சொன்ன டேட்லயே மூவி ரிலீஸ் பண்ணுங்க, நாங்க பாத்துக்கிறோம், ajithோட மூவி ரிலீஸ் ஆனா என்ன, நாங்க இருக்கோம், நாங்க பாத்துக்கிறோம், நீங்க மூவியை ரிலீஸ் பண்ணுங்க, என்னன்னாலும் நாங்க இருக்கோங்கிற மாதிரி ஆதரவு தெரிவிச்சுட்டு வராங்க. ரசிகர்கள் ஆசைப்படுற மாதிரி இந்த மூவியை கிளாஷ் விடலாமா, இல்ல dhanush சொல்ற மாதிரி ஆகஸ்ட் மந்த் இந்த மூவியை ரிலீஸ் பண்ணலாமா? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. சின்ன தம்பி குஷ்பு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்க ஒரு காலத்துல எப்படிலாம் இருந்தாங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். திடீர்னு பாலிடிக்ஸ்ல இறங்கிட்டாங்க. பாலிடிக்ஸ்ல இருந்துமே அவங்க சின்ன சின்ன ரோல்லாம் பிளே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஃபுல் டைமா சின்ன திரையில ரீ என்ட்ரி கொடுக்க போறதா ஒரு நியூஸ் ஒன்று ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. மேபி அவங்க சின்ன திரைக்கு வந்தா ரசிகர் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். டைரக்டர் செல்வராகவன் அவர் இன்ஸ்டாகிராம் பேஜில் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காருங்க. அந்த போஸ்ட் என்னன்னா, எந்த வேலை பாக்குறதாலும் ஏன் நீங்க கூவு கூவு ஊருக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, சைலண்டா இருங்க, சைலண்டா இருந்தா அந்த வேலையை முடிங்க, முடிச்சிட்டு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்டர் அவர் போஸ்ட் பண்ணிருக்காருங்க. அவர் ஃபாலோ பண்ற ஃபாலோவர்ஸ்க்கா இல்ல அவர் தம்பி dhanushகான்னு தெரியலங்க. மேபி உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.